Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். சுக்கிரன் 26.08.2024 18.09.2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 23 நாள், ஒரு மாதம் இருப்பார். ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார். 23 நாட்கள் இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது. இந்த சுக்கிரன் தன்னுடைய நீச ராசியிலே பிரவேசிக்க போகிறார். கன்னி ராசியிலே சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார். அவ்வளோ எவ்வளோ பெரிய அசுர குருன்னு சொல்லக்கூடியவர், எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த அசுர குருவான சுக்கிரன் வந்து இந்த பெயர்ச்சியிலே அந்த ராசியிலே கன்னி ராசியிலே நீசம் அடைகிறார். அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய நிதானத்தை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கை இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது. அனைவரிடம் கவனமாக பழகி வர வேண்டும். இந்த உள்ள காலகட்டங்களில் தன்னிலை அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய சுக்கிர பெயர்ச்சியுடைய பொது பலனை இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்கலை வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சுக்கிர பெயர்ச்சி சிம்மத்தில் இது நாள் வரைக்கும் இருந்தார். சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார். அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கிரனுக்கு பகை வீடு தான். சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது, அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது இன்னும் மோசம். புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார். அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி, அது நீசம் அடைகிறார். அப்போ நீசம்பட்ட சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய பலாபலங்கள், அது இருக்கிற இடம், அது பார்வை பெறப்படுகிற இடங்கள், இதுதான் 12 ராசிகளுக்குண்டான பலனாக சொல்ல போகுது. அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கடகராசியிலே புதன் இருக்கிறார், சிம்ம ராசியிலே சூரியன், கன்னி ராசியிலே சுக்கிரனுடன் கேது. கேது ஏற்கனவே இருக்கார், சுக்கிரன் அவரோட போய் இணைகிறார், சுக்கிரனோட கேது இணைகிறார். இது இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான், மீனராசியிலே ராகு பகவான், ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள், அபரிதமான விஷயங்கள், விபரீத ராஜயோகம், 1க்கு 2 இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும் சுக்கிரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும். இருந்தாலும் சுக்கிர பெயர்ச்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம் தான். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்கிறார். குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது சுக்கிர பெயர்ச்சி தான் பண்ண சொல்ல போகிறோம். அதனால் சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொள்வோம். சுக்கிரனாகப்பட்டவர் கேதுவுடன் இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார். அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான். மற்ற 8 கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு. அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார்? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். அப்போ கெடுப்பார், எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்ல போகிறார். அந்த கேது வந்து சுக்கிரனுடைய இணைஞ்சிருக்கிறனால கேதுவோட சுக்கிரன் இல்லை, சுக்கிரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார். அப்போது அந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கேதுவுடன் இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போகிறது. இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் முற்றும் துறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இல்லற துறவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும். மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போது. கேது கண்டிப்பாக கெடுப்பார். சுக்கிரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடனும் சவகாசம், அதன் மூலியமாக கெட்ட பலன்கள் கொடுப்பதும், பெயர் கெட்டு போவதும், அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்த போகிறார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் கவனமாக இருக்கணும், பெண்களும் கவனமாக இருக்கணும். பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். மறைமுக தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது. அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய கன்னிராசியிலிருந்து உச்ச வீட்டை பார்க்கிறார். மீனராசியில் தான் உச்சமடைகிறார். அந்த உச்ச வீட்டை பார்க்கிறார். அப்போ அங்கே யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். போதுமா? அப்போது கேது கெடுப்பார், ராகு கொடுப்பார். எதை கொடுப்பார்? ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள், தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார், அபரீதமாக கொடுப்பார். அது நேர்முகமாக இருக்கலாம், மறைமுகம். பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது. ராகுவுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் நல்ல விஷயமும் நான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது பெண்கள் மூலிமா நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், நல்ல ஒரு அன்பு கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது, நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அப்போது ஒன்றுமில்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக நாட்டிலன்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும், பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும், பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள், எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னுவாங்க, மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க, எங்களுக்கு உண்டான ஒரு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை நாடுவாங்க, நீதிமன்றத்தை நாடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில். பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். முதல்ல கெட்டு போயிடுவாங்க, இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க, கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி வெளி உலகத்தை வந்து சொல்லுவாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகிருக்காது இல்லையா? அதுதான் இந்த பலனை அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நிறைய ஆசைகளை, பேராசைகளை, ஆசைகள் இருக்கலாம், பேராசைகளை வளர்த்து கொடுக்கக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்னா, நீசப்பட்ட சுக்கிரன் பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார். கூட கேது வேறு இருக்கார், ராகு ஒரு பார்வை இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது இல்லாமல் அண்டை அயலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலம் அபாயம் இருக்கும். அது வந்து பெண்கள் மூலிமா கூட அந்த இது விஷயம் நடக்கும். பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்பந்தப்பட்டவர், ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகி வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அது மாதிரிலாம் கூட உண்மை நடக்க போகுது விஷயங்கள். இதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும். பெண்களுக்குண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம். அதெல்லாம் உச்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்றா, இது வரும் பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பெயர்ச்சி இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக இருக்க போது, ஏனென்றால் சுக்கிரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் எல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன். இது பொது பலன்தான். இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை என்னிடம் அனுப்பி நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதை நான் இப்போ சொல்கிறேன். 9791052062 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம். கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருப்பேன். ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும், முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போது நான் 12 ராசிக்கு பலன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறும்னு சொல்லி மிதுனராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மிதுனராசிக்காரங்க இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 4ஆம் இடத்துல வந்து கேதுவோட இணைஞ்சு நீசப்பட்டு நிற்கிறார். அவர் பார்க்கும் இடம் வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ இதனால் என்ன நடக்க போகுது சுக்கிர பெயர்ச்சியால் அப்படின்றதான் இப்போ சொல்ல போகிறோம்.
பொதுவாக உங்களுக்கு சுக்கிரன் வந்து அவ்வளோ உகந்தவர் அல்ல, ஓரளவுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் விரையாதிபதியாக கருதப்படுகிறார். அது இல்லாமல் 5க்கு உரியவராகவும் அமைகிறார், பூர்வ புண்ணியாதிபதியும் ஆகிறார். அதனால் ரொம்ப விசேஷமாக நீங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி கவனித்து பார்த்து நடந்துக்கணும். அப்போது அந்த சுக்கிரன் நீசப்பட்டிருக்கு, கேதோடு சம்மந்தப்பட்டிருக்கனால உங்களுக்கு 4ஆம் இடத்துல அந்த அமைப்பு இருக்கிறனால இந்த காலகட்டங்கள் நீங்கள் வீடு வாங்குகிற விஷயத்தில், வாகனங்கள் வாங்குகிற விஷயத்தில் பரிசோதித்து வாங்க வேண்டும். அதுதான் இப்போ சொல்கிறீங்க. அதாவது கண்ணை மூடிட்டு வாங்கக்கூடாது. ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா அது கரெக்டாக இருக்கா, நல்ல வண்டியா கெட்ட வண்டியா, திருட்டு வண்டியா, இப்படிலாம் இருக்குது யோசிக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். இது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தால் நல்லது. அதே மாதிரி பழகிறக்கூடியவங்கள்ட்ட நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து பழகணும். இது மாதிரிலாம் செய்யக்கூடிய விஷயமா இப்போ அமைஞ்சிருக்கு. அது பண்ணிட்டு வாங்க. நட்பு உறவு வகையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுவும் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்து நடந்துங்க. அதே மாதிரி ஆணாக பெண்ணுக்கும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக தேவை. அதிகமான பழக்க வழக்கம் வேணாம். அளவான பழக்கமாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் உங்களை ஆரோக்கியமும் கெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் மறைமுக உறுப்புகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து முன்னெச்சரிக்கையாக கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், மருத்துவ பரிசோதனை பண்ணி அதை நிறைவேற்றிக்கணும், தீர்த்துக்கணும்னு சொல்லிவிட்டு அடுத்ததாக உங்களுடைய 10ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கறனால தொழில், வியாபாரம் இரண்டிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகன்றது நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க, சம்பளம் கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் உங்கள் வேலை உண்டு நீங்கள் ஒன்று கவனம் வந்தால் பிரச்சனை இல்லை, வந்துடலாம். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏனென்றால் இப்போ உள்ள காலகட்டங்கள் பார்க்கும்பொழுது மறைமுக எதிரிகள், மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்ட்னர்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டு உங்களை கழட்டி விட்ருவாங்க, அவங்க உங்களுக்கு தெரியாமல் ஏமாற்றிட்டு வருவாங்க. அதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அப்போ கொஞ்சம் கவனமாக தேவை, உஷாராக இருக்கணும். ஆணாந்த பெண்ணுக்கும் பெண்ணாந்த ஆணுக்கும் இது சொல்லப்பட்டிருக்கு, கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் பெண்கள் வழி தொடர்பு உள்ளவங்க, பெண்கள் வகையில் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருள் இழப்பு, பெயர் இழப்பு, மரியாதை இழத்தல், அவமானப்படுதல், இதுமாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இறை வழிபாடு உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் வழிபட்டு வரலாம். ராமர் பதிவிரதன் என்று சொல்லக்கூடிய ஏக பத்தினி விரதன் அப்படி சொல்லக்கூடிய ராமரை வழிபட்டு வரலாம். அவருடைய ஆலயத்துக்கு சென்று வழிபடலாம், போட்டோ வைத்து வழிபடலாம்.
ராம் ராம் சொல்ல வரலாம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், இது மாதிரிலாம் சொல்லிட்டு வரலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள் மறைந்து நல்ல எண்ணங்கள் தான் வரும். அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அடிக்கடி ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. தியானமாக இருக்கும், ஜபம் தபம் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். சிந்தனை ஒரே சிந்தனையாக இருக்கணும். ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக ஈடுபாடு இது மாதிரிலாம் இருக்கணும். இல்லைன்னா தான தர்மங்கள் ஈடுபாடு அதிகமாக இருக்கணும். இது ரெண்டும் பிடிக்கல, எனக்கு கோயிலுக்கு போகிறது பிடிக்கல, தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா சமூக சேவையில் ஈடுபடுங்கள். உங்களுடைய சரீர உதவி, அதுதான் சமூக சேவை. ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர் கொடுக்கலாம், உதவி பண்ணலாம். ஏழை ஏழ்வருக்கு உதவி பண்ணலாம். சுத்தமாக இருக்க அசுத்தமாக இருக்கிறது சுத்தமாக்கலாம். தொண்டு நிறுவனங்களோட சேர்ந்து உதவி பண்ணலாம். ட்ரஸ்ட் மூலிமா சேர்ந்து உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களுக்கு நல்லதாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு போட்டி பந்தயங்கள் வந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் அதில் மறைமுக சதிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு வந்தால் கூட உங்களுக்கு பின்னாடி வரவங்க மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து நடந்துக்கணும். வெற்றிகள் பெறுறதுலும் கொஞ்சம் தோல்வி வந்து அப்புறம் தான் வெற்றியாக இருக்கும். சில பேர் கேட்பாங்க, நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், நீங்கள் வேணால் கேமராவில் போட்டு பாருங்கன்னுவாங்க. அப்படி பரிசோதிக்கப்பட்டால் உங்களோட வெற்றி கண்டிப்பாக நிச்சயிக்கப்படும். அப்படி இல்லாமல் அது உள்ள காலகட்டம் தான் இப்போது வந்திருக்கு. அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலம் கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. ஏற்கனவே சுக்கிரன் நீசப்பட்டு கேதுவனை நெஞ்சு ராகுவால் பார்க்கப்படுகிறனால் இந்த பெயர்ச்சி பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் இறைவரி பரிகாரங்கள் மூலியமாகவும் தான தர்மம் மூலமாகவும் கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது. நான் சொன்ன அந்த இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். ஏழை குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்க, அவங்களுக்கு படிப்புக்கு வளர்ச்சிக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. எங்கே குழந்தைய பார்த்தாலும் அவங்கள ஆசையாக அன்பாக பழகுங்க. வெளியே வந்தால் கூட அந்த குழந்தைங்க மனசு உங்களுக்கு பிடிச்சிக்கணும். அந்த குழந்தைகள் மனசு சந்தோஷப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது இல்லாமல் குழந்தையாக உள்ள தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க. பாலா அம்மனில் வந்து பாலா திரிபுர சுந்தரி சொல்லப்படுறா, அவளை வணங்கிட்டு வாங்க. பாலமுருகன் வழிபட்டு வாங்க. அது இல்லாமல் கிருஷ்ணரில் வந்து நல்ல ஒரு குழந்தை வடிவத்தில் உள்ள கண்ணன், அந்த மாதிரி கண்ணன் வழிபாடு அப்படி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. கெடுபம் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.